கொள்கையை விட பணமா முக்கியம்? பணத்தை திருப்பி கொடுங்க. சின்மயிக்கு பேரரசு கொடுத்த பதிலடி. திரௌபதி 2வது பாகத்தை மோகன்ஜி இயக்கியிருக்காரு. இந்த படத்துலயும் ரிச்சர்ட் ரிஷி கதாநாயகனா நடிச்சிருக்காரு. ஜிப்ரான் இசையில சின்மயி குரல்ல எம்கோனே அப்படிங்கிற பாடல் பாடியிருந்த நிலையில மோகன்ஜி படம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா பாடி இருக்க மாட்டேன் அப்படின்னு சின்மயி பதிவிட்டிருந்தாங்க. இதுக்கு இயக்குனர் சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. மோகன்ஜி இயக்கத்துல திரௌபதி 2 படம் உருவாயிருக்கு. பேன் இண்டியா படமான இந்த படத்தை தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் மாதிரியான மொழிகள்ல உருவாக்கியிருக்காங்க. இதுல திரௌபதி தேவி கதாபாத்திரத்துல ரக்ஷனா இந்து நடிச்சிருக்காங்க. ரிச்சர்ட் ரிஷி, நட்டி நடராஜ், YG Mahendran, Nadodigal Bharani, Saravana Subbaiah, Vela Ramamoorthy, Siraj Johnny, Dinesh Lamba, Ganesh Gaurang, Divi, Devayani Sharma, Arunodayan அப்படின்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிப்ரான் இசையில சின்மயி எம் கோனே அப்படிங்கிற பாட்டை பாடியிருந்தாங்க. இந்த பாடல் வெளியான நிலையில பாடகி சின்மயி தன்னோட எக்ஸ் தளத்துல எம் கோனே பாடல் பாடினதுக்காக என்னோட மனமார்ந்த மன்னிப்பை கேட்டுக்கிறேன். இசையமைப்பாளர் ஜிப்ரான் 18 வருஷங்களா எனக்கு தெரியும். அவரோட அலுவலகத்துல இருந்து எனக்கு அழைப்பு வந்ததால நான் வழக்கம் போல போய் பாடிட்டேன். மோகன்ஜி படம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்த பாட்டை பாடியே இருக்க மாட்டேன். ஏன்னா சித்தாந்தங்கள் என்னோடதுக்கு முற்றிலும் முரணா இருக்குது அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க. சின்மயியோட இந்த பதிவு இணையத்துல சர்ச்சையை ஏற்படுத்தின நிலையில இயக்குனர் பேரரசு இதுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. அதுல இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல சின்மயி அவர்களே, பாடுறதுக்காக நீங்க வாங்கின சம்பளத்தை திருப்பி கொடுத்துட்டு உங்க குரலை நீக்கிட சொல்லுங்க. கொள்கையை விட பணமா முக்கியம். இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் வேற ஏதாவது ஒரு குரலை பதிவு பண்ணிக்கவும் கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. பல பேரும் பேரரசுவோட கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க.